இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் யார்? அவர் செய்த அரிய சாதனைகள் என்ன? 80 வயதிலும் பிரதமர் Modi க்கு நெருக்கமானவராக ஏன் இருக்கிறார்? எங்கு எப்போது பிச்சைக்காரராக நடித்தார்? என்ன தகவல்களை சேகரித்தார்? ஆபரேஷன் பிளாக் தண்டர் வெற்றி எப்படி சாத்தியமானது? யார் காரணம்? Durandhar படத்திற்கும் இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்டுக்கும் என்ன சம்பந்தம்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval இன்று இந்தியாவில் மிகவும் பிரபலமான மத்திய அரசின் முகமாக இருக்கிறார். தற்போது அவருக்கு வயது 80. உளவியல் போர் நிபுணர் என்றும் இவரை கூறலாம். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் என பலரால் அழைக்கப்படுகிறார். 2014ஆம் ஆண்டு முதல் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் இராணுவ அமைப்புகளின் மூளை என கருதப்படுகிறார். பிரதமர் நரேந்திர Modi யின் முழு நம்பிக்கையையும் பெற்றவர். பிரதமருக்கு பிறகு அரசில் மிக சக்தி வாய்ந்த நபராக பார்க்கப்படுகிறார். ரகசிய உளவாளியாக பாகிஸ்தானின் Lahore இல் 7 ஆண்டுகள் மறைமுக பணியாற்றி உளவு தகவல்களை சேகரித்தார். இந்தியாவுக்கு இதுவரை Brajesh Mishra, JN Dixit, MK Narayanan, Sivasankar Menon உள்ளிட்ட 5 தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் இருந்துள்ளனர். அனுபவம் நம்பகத்தன்மையும் காரணமாக Ajit Doval தனக்கு முன்பு இருந்த அதிகாரிகளை விட அதிக செல்வாக்கு பெற்றவராக இருக்கிறார். 1945ஆம் ஆண்டு உத்தரகாண்ட் மாநிலம் பௌரி கர்வாலில் பிறந்தார் Ajit Doval. 1968ஆம் ஆண்டு இந்திய காவல் பணியில், அதாவது IPS ரேங்கில் சேர்ந்தார். கேரளாவில் பணியில் அமர்த்தப்பட்டார். முதல் பதவியாக கோட்டயம் கூடுதல் காவல் கண்காணிப்பாளராக இருந்தார். 10 ஆண்டுகளுக்கு மேலாக உளவு அமைப்பு பணியில் இருந்தார். 2004ஆம் ஆண்டு அதன் இயக்குநராக உயர்ந்தார். 2005ஆம் ஆண்டு பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். இன்று பிரதமர் Modi க்கு நெருக்கமானவராக தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிறார். வடகிழக்கு இந்தியாவில் 7 ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவமும் அவருக்குண்டு. இந்தியா முதன் முதலாக லாஃபிங் புத்தா என்ற பெயரில் ராஜஸ்தானில் இருக்கும் போக்ரான் பகுதியில் 1974 மே 18ஆம் தேதி அணு ஆயுத சோதனையை நடத்தியிருந்தது. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தானும் இதை செய்யும் என்று இந்திய உளவு அமைப்பான RAW நம்பியது. இதற்காக சில உளவாளிகளை பாகிஸ்தானுக்கு அனுப்பியது RAW. அப்படி அனுப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் முக்கிய நபர் Ajit Doval. பாகிஸ்தானில் 7 ஆண்டுகள் RAW உளவாளியாக பணியாற்றினார். ராவல்பிண்டியில் இருக்கும் ஹகூட்டாவில் இருக்கும் கான் ரிசர்ச் சென்டர் குறித்த தகவல்களை சேகரிக்க வேண்டும் என்பது இவரது பணி. எப்படி சேகரிப்பது என்பதுதான் இவருக்கு சவாலாக இருந்தது. ஆனால் எளிதாக செய்தார் தோவல். பிச்சைக்காரராக மாறினார். முஸ்லிம் வேடத்தில் இருந்தார். கார் ரிசர்ச் சென்டர் விஞ்ஞானிகள் அடிக்கடி சென்று வரும் முடி திருத்தும் கடைக்கு சென்றார். அங்கு முடிகளை சேகரித்து இந்தியாவுக்கு அனுப்பினார். அவர் சேகரித்த முடிகளில் யுரேனியம் மற்றும் கதிர்வீச்சுக்கள் இருந்தன.
இதையடுத்து பாகிஸ்தானும் அணு ஆயுதம் தயாரிக்கிறது என்பதை இந்தியா அறிந்து கொண்டது. இந்த உளவு தகவல்கள் பாகிஸ்தானின் அணு ஆயுத சோதனை திறனை சுமார் 15 ஆண்டுகள் வரை தாமதப்படுத்தியது. இதனால்தான் பாகிஸ்தான் 1998 மே 28ஆம் தேதி முதல் அணு சோதனை செய்தது. பாகிஸ்தானின் அணு ஆயுத ரகசியங்கள் இந்தியாவுக்கு தெரியும் என்ற விஷயம் அப்போது அந்த நாட்டின் அதிபராக இருந்த ஜியா உல் ஹக் காதுக்கு சென்றது. எப்படி என்றால், ஜியா உல் ஹக்குடன் பேசும்போது இந்தியாவின் பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் பாகிஸ்தானின் அணு ஆயுத முயற்சி இந்தியாவுக்கு தெரியும் என்ற ரகசியத்தை உடைத்தார். இதையடுத்து பாகிஸ்தான் உசாராகிவிட்டது. குறிப்பாக ஆபரேஷன் ஹகூட்டா என அழைக்கப்படும் ரகசிய நடவடிக்கை இப்படித்தான் வெளிச்சத்துக்கு வந்தது. இதற்கு பின்னர் RAW உளவாளிகளை பாகிஸ்தான் அரசு தேடியது. சிலரை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஆனால் Ajit Doval தப்பி இந்தியா வந்தடைந்தார். இந்த பணி இவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்படுகிறது. ஆபரேஷன் ஹகூட்டா என்ற பெயரில் RAW இந்த திட்டத்தை மேற்கொண்டிருந்தது. இந்தியாவின் ராவுடன் இணைந்து இந்த பணியை இஸ்ரேலின் மொசாத் உளவு அமைப்பும் செய்திருந்தது. ஹகூட்டாவில் இருந்த கான் ரிசர்ச் சென்டர் மையத்தை அழிக்கவும் இஸ்ரேல் திட்டமிட்டது. ஆனால் அழிக்கவில்லை. இது மட்டுமில்லை, அஜித் தோவலின் சாதனைகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. 1980களில் மிசோ தேசிய முன்னணி வடகிழக்கு இந்தியாவின் மிக ஆபத்தான ஆயுத குழுக்களில் ஒன்றாக இருந்தது. தனது திறமை, நுணுக்கமான அணுகுமுறையால் அந்த அமைப்பின் 7 தளபதிகளில் 6 பேரின் உறவுகளை முறித்தார் Ajit Doval. இதன் மூலம் மிசோரத்தில் அமைதி உருவானது. 1980களில் பஞ்சாபில் காலிஸ்தானி தீவிரவாதம் உச்சத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் நேரடியாக களப்பணியில் இறங்கினார். தீவிரவாத குழுவில் ஊடுருவ தீர்மானித்தார். ஆபரேஷன் பிளாக் தண்டர் காலத்தில் பொற்கோவில் சுற்றியுள்ள பகுதிகளில் ரிக்ஷா இழுப்பவராக பணியாற்றினார். பின்னர் ISI முகவராக நடித்து கோவிலுக்குள் இருந்த தீவிரவாதிகளுடன் நட்பு வளர்த்தார். அவர்களின் நம்பிக்கையை பெற்ற பின் பொற்கோவிலுக்குள் சென்று முக்கிய தகவல்களை சேகரித்து பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கினார். அவரது உளவு தகவல்களின் அடிப்படையில் குறைந்த உயிரிழப்புகளுடன் வெற்றிகரமான ஆபரேஷன் பிளாக் தண்டர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக அவருக்கு கீர்த்தி சக்ரா விருது வழங்கப்பட்டது. இந்திய காவல் அதிகாரிக்கு கிடைத்த முதல் கீர்த்தி சக்ரா விருது இதுவாகும். 1990களில் ஜம்மு காஷ்மீரில் பிரபல தீவிரவாதியாக இருந்த முகமது யூசுப் பராயை சரணடைய செய்வதில் தோவல் முக்கிய பங்கு வகித்தார். 1999ஆம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் IC 814 விமானம் கடத்தப்பட்டு தலிபான் ஆட்சி இருந்த ஆப்கானிஸ்தானின் காந்தஹாருக்கு கொண்டு செல்லப்பட்டது. 155 பயணிகள் அந்த விமானத்தில் இருந்தனர். கடத்தல்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பயணிகளையும் விமானத்தையும் பாதுகாப்பாக மீட்டார் Ajit Doval. மசூத் அசார் உள்ளிட்ட 3 தீவிரவாதிகளை விடுவிக்க வேண்டிய நிலைமை அப்போது ஏற்பட்டது. 2014ஆம் ஆண்டு ஈராக்கின் டிக்ரிட் மருத்துவமனையில் 46 இந்திய நர்சுகள் சிக்கிக் கொண்டனர்.
தோவல் ரகசியமாக ஈராக் சென்று அங்குள்ள அரசின் உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு ISIS தீவிரவாதிகளிடம் பேசி நர்சுகளை பாதுகாப்பாக மீட்டார். 2016ஆம் ஆண்டு உரி இராணுவ முகாமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் இந்திய இராணுவம் தாக்குதலை நடத்தியது. இதில் மறுபுறம் பெரும் இழப்புகள் ஏற்பட்டன. இந்த தாக்குதலின் மூளை தோவல்தான் என்று கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதலில் 40 CRPF வீரர்கள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக இந்திய விமானப்படை பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் உள்ள பாலகோட்டில் தீவிரவாத பயிற்சி முகாம்களை அழித்தது. India Pakistan மோதலுக்கு பின் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் அஜித் தோவலின் திட்டம் என்றே கூறப்படுகிறது. பதற்றம் ஓரளவு தணிந்த பின்னர் ஆபரேஷன் சிந்தூரை வழிநடத்தியது அஜித் தோவல்தான் என்பது வெளிச்சத்துக்கு வந்தது. பிரதமர் நரேந்திர Modi யின் நம்பிக்கைக்குரிய பாதுகாப்பு ஆலோசகரான தோவல் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், பாகிஸ்தானுக்குள் செயல்படும் பயங்கரவாத அமைப்புகள், இவற்றின் இருப்பிடங்கள், இயக்கங்கள் குறித்த துல்லியமான உளவு தகவல்களை சேகரிக்க ஒரு சிறப்பு குழுவை நியமித்தார். இதன் மூலம் மீண்டும் ஒருமுறை இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் என்ற அவரது அடையாளம் பேசு பொருளானது. 2020 செப்டம்பரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் மெய்நிகர் கூட்டம் நடந்தது. இதில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் கலந்து கொண்டனர். பாகிஸ்தானின் NSA doctor Moeed Yusuf Jammu Kashmir மற்றும் ஜுனாகத் பகுதிகளை பாகிஸ்தான் பகுதிகளாக காட்டும் வரைபடத்தை வெளியிட்டார். இது இருதரப்பு விவாதங்களை எழுப்பக்கூடாது என்ற ஷாங்காய் மாநாட்டின் விதிகளுக்கு மீறிய செயலாகும். இந்த நடவடிக்கை இந்தியாவின் நிலப்பரப்பு ஒருமைப்பாட்டை சவால் செய்வதாக கருதி Ajit Doval கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். பாகிஸ்தான் அந்த வரைபடத்தை திரும்பப் பெற மறுத்தபோது தோவல் கூட்டத்திலிருந்து வெளியேறினார். இது இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிரான எந்த சவாலையும் ஏற்க மாட்டோம் என்ற தெளிவான செய்தியாக அமைந்தது. அந்த கூட்டத்திற்கு தலைமை வகித்த ரஷ்யா பாகிஸ்தானின் நடவடிக்கையிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு இந்தியாவின் நிலைப்பாட்டுக்கு ஆதரவு தெரிவித்தது. தோவலின் உறுதியான அணுகுமுறைக்கு பாராட்டுகள் குவிந்தன. இன்றும் பாராட்டப்பட்டு வருகிறார். இந்திய உளவு விஷயத்தில் இன்றும் அவர் கெட்டிக்காரராக இருக்கிறார். Durandhar படம் வெளியான பின்னர் அஜித் தோவலின் 7 ஆண்டுகால உளவு பணி குறித்த செய்திகள் வெளியாகின. இவரிடம் பேட்டி எடுத்த போது 7 ஆண்டுகள் பாகிஸ்தானில் உளவு வேலை பார்த்திருக்கிறேன். Lahore இல் மசூதியில் இருந்து வெளியே வரும்போது என்னிடம் ஒரு பெரியவர் கேட்டார், நீ காது குத்தி இருக்கிறாய், நீ இந்துவா என்று கேட்டார். நான் இல்லை, மதமாற்றம் ஆகியிருக்கிறேன் என்று கூறினேன். அதற்கு அந்த பெரியவர், இப்படி இங்கே செல்லக்கூடாது, சிக்கிக்கொள்வாய், காதில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து மறைத்துக்கொள் என்று கூறினார். அந்த பெரியவரும் இந்துவிலிருந்து முஸ்லீமாக மதமாறியிருந்தார். காரணம், அவரது மொத்த குடும்பத்தினரும் வன்முறையில் கொல்லப்பட்ட பின்னர் மதம் மாறியதாக கூறியிருந்தார் என்ற உண்மையை உடைத்தார். நிஜத்திலும் இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் தான் Ajit Doval. Durandhar படத்தில் இந்திய உளவாளியாக ரன்வீர் சிங் எப்படி பாகிஸ்தானுக்குள் நுழைகிறார், எப்படி ISI ஆதரவு பெற்ற தீவிரவாத முகாம்களை அழிக்கிறார் என்பதுதான் Durandhar படத்தின் கதை.
அந்த கதையும் அஜித் தோவலின் நிஜ வாழ்க்கையும் ஒத்துப்போவதால் Ajit Doval இன்று இந்தியாவின் ஹீரோவாக திகழ்கிறார், ஜேம்ஸ் பாண்டாகவும் திகழ்கிறார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.